ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அபயம் தெய்வீக குணங்களில் முதன்மையானது அப்படின்னு பார்த்தோம். பக்தனின் பண்பு, ஞானியின் இயல்பு அபயம். பயப்படாம இருக்கிறது, கலங்காமல் இருத்தல். எப்படி கலங்காம இருக்கணும் அப்படின்னு கேட்டா, கடவுளை பற்றி கொண்டு கலங்காமல் இருக்க வேண்டும், ஞானத்தை பெற்று கலங்காமல் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, என்ன அப்படிங்கிறது என்ன வேணாலும் வாழ்க்கையில நம்முடைய உடலுக்கோ நம்மை சேர்ந்தவர்களுடைய ஏதாவது ஒரு வாழ்க்கையில யாருக்கு என்ன எப்படி நடந்தாலும் நம்ம அந்தந்த சூழ்நிலையில என்ன செயல்களை செய்யணுமோ நம்முடைய கடமைகளை சரியா செய்வோம். ஆனா அதே நேரத்துல ஆழமான மனசுல இது உலகின் இயற்கை, இதெல்லாம் இப்படிதான் நடக்கும் என்ற புரிதலுடன் இருப்பது. அந்த மாதிரி இருந்தாதான் அபயத்தில் நிலை பெற முடியும். இந்த அபயம்ங்கிறத பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து முதன்மையான ஒரு குவாலிட்டியா சொல்லியிருக்கார், தெய்வீக குணம்னு சொல்லியிருக்கார். அப்ப நம்ம அசுரனா இருந்தாதான் பயந்துட்டு இருக்கணும். நம்ம வந்து பக்தன், தெய்வீக பண்பு மிக்கவன், இறைவனுடைய அடியார் அப்படின்னு சொன்னா சந்தோஷமா தான் இருக்கணும், ரிலாக்ஸ்டா தான் இருக்கணும், முக்கியமா பயம் இல்லாம தான் இருக்கணும். கிருஷ்ணர் இன்னொரு இடத்துல சொல்லுவார், என்னுடைய பக்தர்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா அப்படின்னு அழுதுண்டு இப்ப பாரு புலம்பிட்டு அப்படி இல்லை, எப்பயும் என்னை பத்தியே பேசிட்டு இருப்பாங்கப்பா, சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னை பற்றியே பரிமாறிக்கொள்வார்கள், என்னுடைய மகிமைகளையே பேசுவார்கள். மனசுக்குள்ள கடவுளை தியானம் பண்ணுவாங்களா, வெளியில வந்து அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள். துஷ்யந்திச்ச ரமந்திச்ச அப்படின்னு 10வது அத்தியாயத்தை சொல்வார். ஆக இறைவனை பற்றி நமக்கு ஒரு பெரிய ஒரு இப்பேற்பட்ட ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, ஒரு கடவுள்கிட்ட இருந்து நான் வந்திருக்கேன், கடவுளின் குழந்தை நான், இந்த உலகத்துல வந்து நம்ம அனைவரும் கடவுளுடன் தொடர்பு உடையவர்கள் அப்படிங்கிறது புரிஞ்சா வாழ்க்கை ரொம்ப ரொம்ப எளிதாகிவிடும். நம்ம வந்து பயப்படாத அப்படிங்கிற வார்த்தையை யார் சொல்ல முடியும்? பயமா இருக்கு டாக்டர் காப்பாத்திடுவீங்களா, பயமா இருக்கு டாக்டர், பயமா இருக்கு டாக்டர்னு சொல்லுவோம். டாக்டர் என்ன சொல்லுவாரு? பயப்படாதீங்க நான் இருக்கேன் அப்படிம்பாரு. நீங்க இருப்பீங்க டாக்டர், நான் இருப்பேனா அப்படின்னு ஜோக்கா கேட்போம். டாக்டர் கூட கடவுளை நம்பிதான் அவருடைய கடமையை செய்யறார். நான் என்னால முடிஞ்ச பெஸ்ட பண்ணிருக்கேன், அதுக்கு மேல கடவுள் விட்ட வழி, வேண்டிக்கோங்க சொல்றாங்களா இல்லையா ஆபரேஷன் தியேட்டர் வெளியில. அப்ப எல்லாவற்றையும் விட ஒரு பெரிய ஒரு ஆற்றல், ஒரு சக்தி இருக்கிறது, கடவுள் இருக்கிறார். ஏதோ வாழ்க்கையில நம்ம நினைச்ச நாலு விஷயம் நடக்கல அப்படிங்கிறதுனால வந்து கடவுள் இல்லை அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கெல்லாம் வர்றது முட்டாள்தனம். பெரிய பிரபஞ்சம். நம்ம எப்ப பாரு என்னன்னா நம்மையும் நம்மளோட சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நம்மளையும் செல்ஃப் சென்டர்டு திங்கிங், நம்ம பிரச்சனைகளை மட்டும்தான் நம்ம பார்ப்போமே தவிர உலகம் என்பது எவ்வளவு பெரியது, பேர்பட்ட பிரம்மாண்டம், எவ்வளவு லட்சக்கணக்கான ஸ்பீஷீஸ் இருக்கு, 84 லட்சம் யோனிகள்னு சொல்லுவாங்க, அவ்வளவு ஸ்பீஷீஸ், அத்தனையும் இந்த அண்ட சராச்சரங்களையும் இயக்குகின்ற ஒரு மாபெரும் ஆற்றல். என்ன விட்டுருவாரா அவரு? இந்த படைப்புக்குள்ளதானே நானும் இருக்கேன். இப்ப என்னுடைய வாழ்க்கையை நடத்துவதும் கடவுள் தானே. ஒரு எங்கேயோ வந்து ஒரு மழை நாள்ல வந்து வெளியில இரை தேட முடியாத ஒரு பறவைக்கு கூட வந்து உணவுக்கு வழி பண்ற அந்த கடவுள் வந்து என்னை விட்டுருவாரா? உலகத்துல யார் வேணாலும் நம்மளை விடலாம், யார் வேணாலும் நம்மளை ஒதுக்கி தள்ளலாம், நம்மளை வந்து என்ன சொல்றது, நமக்கு துரோகம் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா கடவுள் ஒரு பொழுதும் நம்மை கைவிட மாட்டார். அந்த மாதிரி ஒரு புரிதல் இருந்தாதான் ரிலாக்ஸ்டா இருக்க முடியும், பயம் இல்லாம இருக்க முடியும். இந்த அபயம்ங்கிறது அவ்வளவு முக்கியம். நம்மளாம் அபய ஸ்வரூபிகளா இருக்கும், பயப்படவே கூடாது. பயப்படாம இருந்தாதான் முகத்துல ஒரு மலர்ச்சி, ஒரு புன்னகையே வரும். இந்த பயம் இருந்தா என்ன பண்ணுவோம் தெரியுமா? சுத்தி இருக்கிறவனெல்லாம் டார்ச்சர் பண்ணிடுவோம். எல்லாருக்கும் அந்த பயத்தை வந்து ஃப்ரீயா டிஸ்ட்ரிபியூஷன். என்ன தானம்னு கேட்டா பய தானம். பயப்படு பயப்படுன்னு எல்லாரையும் பயமுறுத்துவோம். அது மட்டும் இல்ல, இதனால நிறைய ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்தை வளர்த்துப்போம். அப்புறம் அது உடலில் வெளிப்படும், பிபி வரும், எல்லா விதமான உடல் நோய்களும் மனம் சார்ந்தவை. எல்லாத்துக்கும் மன ரீதியான ஒரு காரணம் இருக்கு, புரிஞ்சுக்கணும் நம்ம. ஆக என்னுடைய உடல் நலம், என்னுடைய மனநலம், என்னை சுற்றி இருப்பவர்களின் உடல் நலம், மனநலம் எல்லாமே நான் எவ்வளவு ரிலாக்ஸ்டா இருக்கேன், பயம் இல்லாம இருக்கேங்கிறத பொறுத்து தான் இருக்கு. வாழ்க்கையை எவ்வளவு அழகா வேணாலும் இனிமையா வேணாலும் நம்ம ஆக்கிக்கலாம். இதை வந்து ரொம்ப ஒரு கொடூரமான மோசமான ஒரு விஷயமாவும் நம்ம மாத்திக்கலாம். எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. வாழ்க்கை என்பது நம் கையில் தான் இருக்கிறது. நம்ம எப்படி பார்க்கிறோம், நம்மளுடைய பார்வையை தான் நம்ம மாத்திக்கணும். கடவுள் இருக்காருப்பா, கடவுளை பற்றி கொள், இதுக்குதான் ஜபம், இதுக்குதான் சாதனைகள், இதற்காகத்தான் தியானம். கடவுளோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பலப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நம்ம எப்பெல்லாம் கவலை என்ற விஷயம் வருதோ உடனே அதை பிரார்த்தனையாக மாற்றுகின்ற ஒரு சாமர்த்தியம் நமக்கு இருக்கணும். உடனே மனசுல ஒரு கவலை வருதா, ஒரு பயம் வருதா, உடனே கடவுள்கிட்ட உட்கார்ந்து, கடவுளே இதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் திரும்ப கவலைப்படுறது முட்டாள்தனம் இல்லையா? கடவுள்கிட்ட சொல்லிட்டேன், நான் இந்த பிரார்த்தனையை பண்ணிட்டேன், என்னோட கடமையை சரியா பண்ணிட்டேன். சில இடங்கள்ல நம்ம பண்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது, மனசு கடந்து அடிச்சுக்கும். அந்த நேரத்துல பிரார்த்தனை தானே. நான் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்றதுக்கும் நான் அக்கறை கொள்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. I am sad, I am upset, I am concerned அப்படின்னு சொல்றேன். கன்சர்ன்டுனா நான் அக்கறைப்படுறேன், இந்த விஷயத்தை பற்றி உண்மையான அக்கறையுடன் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது வேற. அதே மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கையில வர ஒரு ஒரு பிரச்சனையும் பிரச்சனைன்னு பார்க்காம, it's not a problem, it's an opportunity. அதை ஒரு வாய்ப்பாக, ஒரு சேலஞ்ச், ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ளும் மனோதிடம் தான் அபயம். அழகா பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் கூட பொருட்பால்ல எடுத்த உடனே அரசனுடைய இலக்கணங்களை சொல்றாரு. லீடர் எப்படி இருக்கணும், லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்ல முதன்மையானது எது தெரியுமா? அஞ்சாமை. நீங்க எடுத்து பாருங்க, இறை மாட்சியில 2வது குறள் அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்புன்னு சொல்வார். அஞ்சாமைனா பயப்படக்கூடாது. முதல்ல ஒரு லீடரே பயந்தாங்குழியா இருந்தானா என்ன பண்றது? லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் நமக்கு வேணும்னு சொன்னா கண்டிப்பா நம்ம பயப்படக்கூடாது.
பயமற்றவர்களாக இருக்கணும். சரி, பயப்படக்கூடாது அப்படின்னா வாழ்க்கையில எதுக்குமே பயப்படக்கூடாதா அப்படின்னா இல்ல, இன்னொரு இடத்துல சொல்றாரு, அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படுறது அறிவாளியோட வேலை. எதுக்கு பயப்படணும் வாழ்க்கையில யோசிச்சு பார்த்தா எதுக்கு பயப்படணும் அப்படின்னா, இந்த சமூகத்தின் வார்த்தைகளுக்கு பயப்படணுமா? ஐயோ அப்படி ஆயிடுமே அப்படி ஆயிடுமேன்னு பயப்படணுமா? இல்ல. எதுக்கு பயப்படணும்னு கேட்டா பழி பாவத்திற்கு பயப்பட வேண்டும். கிளியரா சொல்றாங்க. பெரியோர்கள் பழிக்கின்ற விஷயத்தை நீ செஞ்சிடாத. லஞ்சம் வாங்குறது, பொய் சொல்றது, எதை வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா விதமான குற்றங்கள், அதர்ம விஷயங்கள், அதை செய்யறதுக்கே பயப்படணும். பயப்படுறது கூட இல்ல, முதல்ல வெட்கப்படணும். நான் உடைமைன்னு ஒரு அதிகாரம் இருக்கு திருக்குறள். அது பார்த்தாலே எனக்கு வந்து அருவருப்பா இருக்கும். ஐயோ அந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், அந்த வார்த்தையை நான் பேச மாட்டேன், அந்த மாதிரி அந்த அதர்மத்தை கண்டு பயந்து ஓடணும். அந்த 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 இது அந்த ஏரியாக்குள்ள போக கூடாது நம்ம. அதுக்கு பயப்படணும். பாபம் வரும், பாவம் வந்தா பின்னாடி எனக்கு துன்பம் வரும், எனக்கு துன்பம் வேண்டாம் அப்படிங்கிறதுனால அதர்மம் செய்ய மட்டும் நீ பயப்படுப்பா, வேற எதுக்கும் பயப்படாது. யார் என்ன சொன்னாலும் உனக்கு தெரியும் இல்லையா இது சரின்னு சொல்லிட்டு இது அங்கீகரிக்கப்பட்ட செயல் தானே, பெரியோர்கள் இதை ஒத்துக்கொள்வார்களா? இந்த திருக்குறள் முழுக்க நம்ம அழகா ஒரு வார்த்தையை பார்ப்போம். உலகம், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். எல்லாரும் என்ன நினைச்சுப்பாங்க, உலகம்னா உலகத்துல இருக்கிற எல்லாரும் எப்படி போறாங்களோ அப்படி நீ போ, ஒரு ஆட்டம் வந்த மாதிரி எல்லாரும் என்ன செய்யறாங்களோ அதை செய். எல்லாரும் பிளாஸ்டிக்ல ஏதோ இந்த காஃபியை குடிச்சிட்டு தூக்கி போட்டாங்க, நீயும் போடு, ஏன்னா உலகமே அப்படிதான் சார் இருக்கு அப்படின்னு சொல்றது இல்ல. உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றே. உலகம்னு சொன்னா அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்த பெரியோர்கள் அப்படின்னு அர்த்தம் சொல்லியிருக்காங்க. உலகம்னா யாரோ தெருவுல போறவங்க கிடையாது, பெரியோர்கள், சான்றோர்கள். அவங்க பழிக்கிற மாதிரி நம்ம வாழக்கூடாது. அவங்களுக்கு தெரியும், கரெக்டா சொல்லிடுவாங்க, நம்ம கிட்ட என்ன பிரச்சனைங்கிறத சொல்லிடுவாங்க. அதனால நம்ம யாரெல்லாம் வந்து நம்ம மென்டரா வச்சிருப்போம் இல்லையா, சில பெரியோர்கள் சான்றோர்கள் நம்ம வாழ்க்கையில இருப்பாங்களே, அவர்கள் பழிக்குமாறு நாம் வாழக்கூடாது. ரொம்ப முக்கியம். உலகம், இந்த வார்த்தை திருக்குறள்ல நிறைய இடத்துல நீங்க பார்க்கலாம். உலகம் பழித்தது ஒழித்து விடுன்னு சொல்வார் ஒரு இடத்துல வந்து. உலகம்னா பெரியோர்கள் பழிக்கிற மாதிரி நீ வாழக்கூடாதுப்பா, பெரியோர்கள் பாராட்டுற மாதிரி வாழாட்டி கூட பரவாயில்ல, பழிக்கிற மாதிரி வாழ்ந்துடாது, அதுக்கு பயப்படணும். இப்ப அதர்மத்துக்கு பயப்படணுங்கிற விஷயத்துல இருந்து அங்க போகணும். ஆக வேற எதுக்கும் பயப்பட தேவையில்லை. இது தொடர்பான அதிகாரம் தான் இடுக்கண் அழியாமை. இடுக்கண் அழியாமைன்னு சொன்னா துன்பம் நம்மை அழித்து விடாமல், துன்பத்துக்கு வந்து என்னை அழிக்கிற சக்தியை நான் கொடுக்க மாட்டேன், துன்பத்தினால் அழிக்கப்படாமல் இருக்கும் தன்மை இடுக்கண் அழியாமை. நீ பெருசா நான் பெருசா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனோதிடம். அது எப்படி வரும்? அகம்பாவத்தினாலோ கர்வத்தினாலோ வராது, இறை அருளால் வரும். இறைவனை பற்றி கொண்டுதான் நம்ம பெரியவர்கள்னா அரும் பெரும் காரியங்களை சாதிச்சிருக்காங்க. இந்த தன்னம்பிக்கைங்கிற ஊற்று என்ன தெரியுமா? தன்னம்பிக்கை எங்கேருந்து வரும்னு இறை நம்பிக்கையிலிருந்து தான் தன்னம்பிக்கை வரும்.
ஆக இறைவனை பற்றி கொண்ட அந்த ஒரு மனோதிடத்துலதான் பெரியவங்க எல்லாம் பாடியிருக்காங்க. அவர்களால் அப்படித்தான் அபயம் கொடுக்க முடியும். நம்ம அபயமா பயப்படாம இருக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்னு என்ன தெரியுமா, நாம் மற்றவர்களுக்கு அபயம் கொடுத்தல் அப்படின்னா என்ன? இந்த துறவிகள்லாம் துறவரம் ஏற்கும் பொழுது பார்த்தா இவங்க என்ன பண்றாங்கன்னா, உலகத்துல எல்லா உயிர்களையும் கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்றாங்க துறவிகள். இந்த துறவர மந்திரங்கள்ல இருக்கும் என்னன்னா, எல்லாரையும் கூப்பிட்டு, இந்திரன்ல இருந்து எல்லாரையும் கூப்பிட்டு, நான் வந்து உங்களோட வந்து போட்டி போட மாட்டேன், நீங்க என்னை பார்த்து பயப்பட வேண்டாம், அதான் அபயம். என்னை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை, நான் எல்லா காம்படிஷன்ல இருந்து வெளியில வந்துட்டேன், நான் உன்னுடைய பதவிக்கு நான் வரமாட்டேன், போட்டியிட மாட்டேன். இந்திரனை கூப்பிட்டு சொல்றேன். சூரியன் சந்திரன் அத்தனை பேரோட சாட்சியா வச்சுட்டு எல்லா உயிர்களுக்கும் அபயம் கொடுக்கிறார்கள். ராமரே பாக்குறோம், ராமர் வந்து விபீஷணனுக்கு வந்து அபயம் கொடுத்தார் இல்லையா? விபீஷணனுக்கு மட்டும் இல்ல, அவர் அந்த வார்த்தையில அவர் சொல்ற வார்த்தை அவ்வளவு அழகா இருக்கும். என்னை நாடி வந்த ஒருவனுக்கு வந்து நான் அபயம் கொடுப்பேன், விபீஷணன் மட்டும் இல்ல ராவணனே வந்தாலும் அபயம் கொடுப்பேன். என்ன மனசு பாருங்க. யாரால சொல்ல முடியும்? ராமராலதான் சொல்ல முடியும். ஒருவேளை ராவணன் வந்து மன்னிப்பு கேட்டிருந்தா மன்னிச்சிருப்பார், போர் நடந்திருக்காது. அது கிளியரா தெரிகிறது. அப்போ அபயம் கொடுக்கின்ற நிலையில் அந்த மகான்கள் இருக்கிறார்கள், மகா புருஷர்கள், சான்றோர்கள் வந்து அபயம் தருகிறார்கள். குருநாதர் நமக்கு அபயம் கொடுக்கிறார். நீ பயப்படாதப்பா, வாழ்க்கையை கண்டு பயப்படாதே, இங்க வா, நான் உனக்கு சொல்லித்தரேன். அதுதான் குருவினுடைய ஒரு அற்புதமான கருணை. பயந்து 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 வாழ்க்கையில வந்து இந்த உடம்புல வாழும்போது ஒரு வாட்டி சாக போறோம்னா பயத்தினால 100 வாட்டி சாகுறோம். தினம் தினம் செத்து செத்து பொழைக்கிறோம். ஒரு ஒரு வாட்டியும் பயம்ங்கிற அந்த நெகட்டிவ் இமோஷன் வரும்பொழுது நம்ம உடம்புல அது பண்ற ஒரு மாறுதல்கள், மாற்றங்கள் இல்லையா, எவ்வளவு நம்ம மனசையும் உடம்பையும் அப்படியே சோர்வடைய செய்யும். நம்ம வந்து ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யணும், நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நிறைவா இருக்கணும். அதே மகிழ்ச்சியை அதே நிறைவே நம்ம உலகத்துல எல்லாருக்கும் கொடுக்கணும். இந்த சொசைட்டிக்கு நம்ம ஏதோ ஒண்ணு பண்ண வேண்டியது இருக்கு, அதெல்லாம் பத்தி நம்ம உட்கார்ந்து யோசிக்க விடாம நம்மள வந்து இந்த பயமும் கவலையும் போட்டு அழுத்தும். நேர விரயம். வேற என்ன சொல்லுங்க, வேற என்ன பண்றோம்? பயப்படும் போதும் கவலைப்படும் போதும் உருப்படியா ஏதாவது காரியம் பண்றோமா? கவலைப்படுவது நம் கடமை அல்ல, அது கடமையே இல்லை. அது ரொம்ப கடமையா நினைச்சு பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பயப்படுவதோ கவலைப்படுறதோ கடமை இல்லை. அது வந்து நம்மளோட மனசுல நம்ம தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம். கடவுளை பற்றி கொண்டு வாழ்க்கையின் உண்மைகளை புரிந்து கொண்டு, நிலையாமை என்பது உலகின் இயல்பு. திருவள்ளுவர் அவ்வளவு அழகா சொல்லித்தராரு. ஆஹா, அபயம் அப்படின்னு சொன்னா இடுக்கண் அழியாமைன்னு ஒரு அதிகாரம் இருக்கு. சுவாமிஜி ஒரு முறை சொல்லி கொடுத்தார், வாழ்க்கையில ஏதாவது பெரிய கஷ்டம் வந்ததுன்னா என்ன பண்ணணும் சுவாமிஜி? இடுக்கண் அழியாமை அதிகாரத்தை எடுத்து 10 குறட்பாக்களையும் நன்றாக மனப்பாடம் செய்து அதோட அர்த்தத்தை எல்லாம் தியானம் பண்ணினா மனசுல வந்து அபயம் சித்திக்கும், பயப்படவே மாட்டோம் எதுக்குமே வாழ்க்கையில. முதல் குறள்ல என்ன சொல்றார்? இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்தூர்வது அஃதொப்பதில். முதல்ல பிரச்சனையை கண்டு பயப்படாது, முதல்ல ஒரு ஸ்மைல் பண்ணு. நகுகன்னா என்ன? சிரி. அதை காட்டிலும் வந்து அதுக்கு அதை ஹேண்டில் பண்றதுக்கு வேற சொல்யூஷன் இல்லை. முதல்ல என்னன்னா நான் பயப்படல, நான் என்னை தாக்குகின்ற ஆற்றல் உனக்கு இல்லை அப்படின்னு பிரச்சனையை பார்த்து சொல்றோம். எது நம்மை அச்சுறுத்துகிறதோ இதெல்லாம் நம்ம மத்தவங்களுக்கு சூப்பரா அட்வைஸ் பண்ணுவோம், பயப்படாத, தைரியமா இரு, ஃபேஸ் பண்ணுன்னு சொல்லுவோம். நமக்கு வரும் பொழுது தலைவலியும் கால்வலியும் தனக்கு வந்தால்தான் தெரியும்னு சொல்லுவாங்க. கோவம் வரும், நான் இவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன் என்னை பார்த்து சிரின்னு சொல்றியா அப்படின்னு. சிரிக்கணும். சிரிக்கணும்னா என்ன அர்த்தம்னா, அதனால் நான் பாதிக்கப்படாமல் இருப்பேன், கலங்காமல் இருப்பேன், என்னுடைய மன அமைதியை அது குலைக்க முடியாது. எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சு ஒரு ஆப்ஜெக்டிவா பார்க்க நம்முடைய சாஸ்திரங்கள் கற்றுத் தருகின்றன. நீங்க நினைச்சு பாருங்க, எத்தனை ஆயிரம் வருஷம் முன்னாடி ரிஷிகள்லாம் எழுதி வச்சாங்களோ இந்த சாஸ்திரங்கள், பகவத்கீதை எல்லாமே சொல்றேன், திருக்குறள் இன்னைக்கு கூட அது பயன்படுதுன்னு சொன்னா ரெலவெண்டா இருக்கு. இன்றைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கூட அதுல இருக்கு. அதனாலதான் அதை உட்கார்ந்து நம்ம படிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை அழகா நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். திருக்குறளை படிச்சு, கீதையை படிச்சு, சாஸ்திரங்களை படிச்சு சரி பண்ண முடியும். அதனாலதான் அதை படிக்கிறோம். இன்னைக்கும் இது ரெலவெண்ட், டைம் டெஸ்டட் விஸ்டம்னு சொல்லுவார் சுவாமிஜி. ஆக வாழ்க்கையில இதெல்லாம் வரதான் செய்யும். வாழ்க்கை என்றால் இப்படித்தான் இருக்கும். அதனால இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, அதை கண்டு முதல்ல அது வந்து ஜஸ்ட் அட்ரஸ் பாரு. முதல்ல பார்த்தோன்னே நடுங்காத, ஜஸ்ட் அதை பார்த்து ஸ்மைல் பண்ணு. இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்து ஊறுவது அகுதொப்பதில். அத மாதிரி அடுத்து ஊறுவதுன்னா என்ன, அதை வெற்றி கொள்றதுக்கு இந்த மாதிரி ஒரு சிறந்த ஆயுதம் இல்லப்பா. நீ முதல்ல சிரிச்சா, எப்பயுமே நம்ம சிரிச்சோன்னா எதிராளி கொஞ்சம் வீக் ஆயிடும். என்னது நம்ம இவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வரோம் சிரிக்கிறானே அப்படின்னு. முதல்ல எதிராளிய வந்து வீக்கன் பண்றதுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப எனக்கு இது வந்து ஒரு பகைன்னு ஒண்ணு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதை பார்த்து நான் முதல்ல சிரிக்கிறேன். உனக்கு அந்த சாமர்த்தியம் இல்லப்பா, உன்னால என்ன அழ வைக்க முடியாது அப்படின்னு முதல்ல சொல்றாங்க. அடுத்தது என்ன, வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். வெள்ளம் மாதிரி வந்துடுதான். நம்ம மெட்ராஸ்ல திடீர்னு மழை வருமே, அது மாதிரி வெள்ளத்தனைய கரப்புரண்டு தாங்க முடியாத துன்பம்னு அர்த்தம். வெள்ளத்தனைய இடும்பை, இடும்பைனா துன்பம், வெள்ளம் மாதிரி வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான். என்ன அறிவுடையான்? நான் அபயஸ்வரூபம், நான் கடவுளை நம்பி இந்த காரியத்துல இறங்கியிருக்கேன், என்னை எதுவும் அசைக்க முடியாது, கடவுள் இதெல்லாம் நடத்துறார் என்ற புரிதலுடன் அறிவோட இருக்கானா, ஞானத்தோட இருக்கான், பக்தியோட இருக்கான். ஞானம் பக்தி தான் சொல்யூஷன், வேற சொல்யூஷனே கிடையாது. அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். மனசுல நினைச்சாலே கெடும்னா என்ன, அந்த இடும்பை கெட்டு போகும். அவன் அறிவு பூர்வமாக இதை பார்ப்பான், இதனால அவன் பாதிக்கப்படாமல் இருப்பான். வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கும். இந்த பிரபஞ்சம் பார்க்காத போர்களா, சண்டைகளா, யுத்தம் என்னென்னமோ நடந்திருக்குல்ல. எத்தனையோ வந்து என்ன சொல்றது, நம்ம ஜீனோசைட் நடந்திருக்கு, எத்தனையோ பேர் இறந்து போயிருக்காங்க, கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இறந்து போயிருக்காங்க, என்னென்னமோ நடந்திருக்கு. ஆனா என்ன நடந்தாலும் ஆழமான மனசுல வந்து யாரு மனோதிடத்தோட ஒரு காரியம் பண்றாங்களோ அவர்களுடைய சரித்திரங்களை தான் விடாம நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த உலகின் சரித்திரம் என்பது மன வலிமை மிக்க ஒரு சிலரின் வாழ்க்கை சரித்திரமா தான் கடைசியில. அங்க யாரோ ஒருத்தரை பத்தி பேசும், அந்த கஷ்டத்துலயும் யாரோ ஒருத்தன் எதிர்த்து நின்னால அவனை பத்தி பேசுவோம்.
ஆக நம்ம மனோதிடம் இருந்தது, நமக்கு அபயம் இருந்ததுன்னு சொன்னா காரியத்துல கண்ணா இருக்கும். போக்கஸ் முழுக்க நான் என்ன பண்ணணும் அப்படிங்கறதுல இருக்குமே தவிர கவலைப்பட்டு அழறதுல இருக்காது. வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக்கெடும். எவ்வளவு பெரிய கஷ்டம் தான் வரட்டும், தாங்க முடியாத கஷ்டம், அது பினான்சியல் ப்ராப்ளமா இருக்கலாம், உடல் சார்ந்த பிரச்சனையா இருக்கலாம், உறவு சார்ந்த பிரச்சனையா இருக்கலாம், பிரச்சனைகளுக்கா பஞ்சம், எந்த பிரச்சனையா வேணா இருக்கட்டும், ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சுக்கணும். அடுத்த குறள்ல சொல்றார், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடும்பைக்கு இடும்பைனா என்ன? கஷ்டத்துக்கே கஷ்டம் கொடுத்துருவாங்க. யார் ஒருத்தன் அந்த கஷ்டத்தினால அஃபெக்ட் ஆகாம இருக்கானோ, அதாவது ஆழமான மன அமைதி ஒண்ணு இருக்கணும். வெளியில எல்லாம் காரியம் பண்ணுவோம், மனசுக்குள்ள கலங்காம இருக்கிற ஒரு அதான் அபயம். கிருஷ்ணர் சொல்வார், மச்சித்தாகா, என்னுடைய என்கிட்ட மனசை வச்சு நீ என்ன பண்ற அப்படின்னா எப்பேற்பட்ட துன்பத்தையும் நீ கடந்து விடுவாய். எல்லாம் ஆத்துக்கடியில இருக்க தண்ணி மாதிரி போயிடும். எவ்வளவு நாள் இருக்க போறது இந்த துன்பம்? இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து வந்து செல்லும். இந்த வாழ்க்கையோட இந்த உண்மை நமக்கு புரியலன்னா என்னது? எத்தனை கஷ்டப்பட்டிருப்போம், எத்தனை சந்தோஷப்பட்டிருப்போம் வாழ்க்கையில. இந்த இன்பமும் துன்பமும் நிலையற்றவைங்கிறது கூட நமக்கு புரியல. இதுதான் புரியணும் வாழ்க்கையில. நம்ம எப்ப பாரு இந்த இன்பம் போகாம இருக்கணும், அது ஒரு பயம். எல்லாம் நல்லாதான் போயிட்டு இருக்கு, ஆனா இப்படியே இருக்கணுமே கடவுளே அப்படின்னு ஒரு பயம் வரும். துன்பம் நீங்கணுமே, நீங்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு ஒரு பயம். கடைசியில எல்லாம் போகதான் போகுது. இன்பமோ துன்பமோ. மகா பெரியவர் ரொம்ப அழகா சொல்வார், காஞ்சி மகா பெரியவர், இன்பம்னு சொன்னா ஜிலேபி சாப்பிடும், துன்பம்னு சொன்னா ஏதோ ஒரு பாவக்காய் ஜூஸ் குடிக்கணும்னு வச்சுக்கலாம். மாறி மாறி ஸ்வீட்டு காரம் ஸ்வீட்டு காரம் ஸ்வீட்டு காரம் இதே சாப்பிட்டு இருக்க முடியுமாப்பா? தண்ணி குடிக்க வேண்டாமா? தண்ணி தான் மன அமைதியம். மன அமைதி வேண்டும் எனக்கு. இன்ப துன்பங்கள்லாம் வந்துட்டு போட்டோம், எல்லாம் ஒரு உணர்ச்சிகள் தானே, எல்லாம் வடிந்து போகும். என்னுடைய ஆழமான மன அமைதி, கடவுளோடு நான் வைத்திருக்கும் தொடர்பு, இந்த உலகத்துக்கு நான் எதுக்காக வந்திருக்கேங்கிற பர்பஸ் எனக்கு புரிஞ்சுதுன்னு சொன்னா வாழ்க்கை மிக அழகாகும். அதாவது நம்ம எப்படி சந்தோஷமா சிரிக்கிறது வாழ்க்கையில என்னன்னாக்கா, நம்ம மகிழ்ச்சியா வாழறதுக்கு தான் வாழ்க்கையே வந்து. சுவாமி விவேகானந்தர் சொல்வார், உனக்கு வந்து ரொம்ப சோகமா இருந்தேன்னா ரூம்குள்ள போய் கதவை சாத்தி வெளில வராது, ஏன்னா அதை பரப்புவோம். நம்ம சோகமா இருந்தா 10 பேரையும் அழ வைப்போம். அப்படி அல்ல, வாழ்க்கையில யாருக்கு கஷ்டம் இல்லை, நம்மளை விட ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க உலகத்துல. இதெல்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது நமக்கு வந்திருக்கிறதெல்லாம். ஆனாலும் நமக்கு நம்ம பிரச்சனை ரொம்ப பூதாகாரமா நம்ம அதை மட்டும் ரொம்ப மேக்னிஃபை பண்ணி பாக்குறோம், அதுதான் நம்ம பிரச்சனை. ஆக இடும்பைக்கு இடும்பை படுப்பர் அப்படின்னா என்ன? ஒரு கை பாத்துருவானோ, ஒரு கஷ்டத்துக்கு கஷ்டம் கொடுத்துருவானோ. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். யார் வந்து அந்த கஷ்டத்தினால பாதிக்கப்படாம இருக்கானோ அவன் கஷ்டத்துக்கே கஷ்டம் கொடுத்துருவான். என்ன குறள் பாருங்க, கஷ்டத்துக்கே கஷ்டம் கொடுத்துருவான். அதுவே ஐயோ சாமி இவன்ட்ட நம்மளோட பாச்சா பலிக்காதுன்னு ஓடி போயிடுவான் கஷ்டம். எல்லாம் ஒரு கை பார்ப்போம். வாழ்க்கையில நம்ம பார்க்காத பிரச்சனையா, நமக்கு வராத சவால்களா, வா கமான் அப்படிங்கிற ஒரு மனோதிடம்.
அப்புறம் சொல்றாரு அடுத்த குறள், மடுத்த வாயெல்லாம் பகடன் நான் உற்ற இடுக்கண் இடர்பாடுடைத்து. நீங்கெல்லாம் எருது பாத்திருக்கீங்களா? அந்த காளை அது வந்து வண்டியெல்லாம் சுமந்து போகும்போது அது வந்து சக்கரம் எங்கேயாவது இதுல மாட்டிக்கும் சேருல, அதை இழுத்து புடிச்சு மேல வந்து ஓடும். அந்த மாதிரி மடுத்த வாயெல்லாம் பகடு அண்ணான். பகடுன்னா அந்த மாதிரி காளை மாதிரி அவன் உள்ள புகுந்து புகுந்து என்ன கஷ்டம் வந்தாலும் விடாம போய் டெஸ்டினேஷனை போய் சேர்ந்துருவானோ. பிரச்சனையை கண்டு பயப்பட மாட்டான். நடுவுல ஐயோ ஸ்டக் ஆயிட்டோமே, இதுக்கு மேல இவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்களோ, அவங்கள எப்படி கிளம்பினா போய் நிக்க, அங்க போய் அங்கதான் போய் நிக்கணும். ஏன்னா மரிய பெரிய சுமையெல்லாம் சுமந்துட்டு போகும் அந்த காளை மாடு. ஆக மடுத்த வாயெல்லாம் பகடு அண்ணான். தடைப்பட்ட இடத்துல எல்லாம் எங்கேயா மாட்டிக்கும், நிறைய நம்ம அந்த சேருல எல்லாம் மாட்டிக்கலையா, அப்படிலாம் இருந்தா வண்டியை இழுத்து செல்லும் எருது போல விடாமுயற்சி உடையவர் உற்ற துன்பமே துன்பப்படும். துன்பத்துக்கு துன்பம் தரது எப்படி? என்ன பேசுறோம்னா என்னோட துன்பத்தை எப்படி தீர்க்கிறது இல்ல, துன்பத்துக்கு துன்பம் தருவது எப்படி, அதுதான் நம்ம இங்க படிக்கிற விஷயம். அடுத்தது எல்லாம் பேசலாம் மேடம், ரொம்ப நல்லா இருக்கு நீங்க சொல்றதெல்லாம், ஆனாலும் எனக்கு வர கஷ்டம் எப்படிப்பட்டது தெரியுமா? இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள ஒரு பிரச்சனையை சால்வ் பண்றதுக்குள்ள இந்த பக்கம் ஒரு பிரச்சனை, வீட்டுல ஒண்ணு சரி பண்ண அதுக்குள்ள ஆபீஸ்ல ஒரு பிரச்சனை, ஆபீஸ்ல சரி பண்ண அங்க ஒரு பிரச்சனை, இப்படியே மாறி மாறி எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். அடுக்கி வருமா வரிசையா, ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல வரும். எல்லாருக்கும் அப்படிதான் வந்துட்டு இருக்கு. அடுக்கி வரினும் அழிவிலான், அழிவிலானா அதனால நான் மனம் கலங்க மாட்டேன் அப்படிங்கிறவன் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். அந்த கஷ்டமே கஷ்டத்தை அனுபவிக்கும் அப்படின்னு அந்த கஷ்டம் கிளம்பி போயிடும். அந்த கஷ்டத்தை நான் மதிச்சாதானே, அதுக்கு ஒரு இது கொடுத்தாதானே, ஒரு அதுக்கு ஒரு மதிப்பு கொடுத்தாதானே நான் வந்து இதெல்லாம் வாழ்க்கையில இயற்கை என்று புரிந்து கொண்டு என்னுடைய கடமைகளில் நான் கவனத்துடன் இருக்கிறேன், புன்முறுவலுடன் இருக்கிறேன், அபயஸ்வரூபமாக இருக்கிறேன். 5 குறட்பாக்கள் பார்த்திருக்கோம். நீங்க எல்லாரும் உங்கள்கிட்ட திருக்குறள் புஸ்தகம் இருந்தா தயவு செஞ்சு எடுத்து பாருங்க. இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரம் அற்புதமான அதிகாரம். நிறைய உரைகள்லாம் இருக்கு இன்டர்நெட்ல, அதெல்லாம் படிச்சு இந்த அதிகார குறட்பாக்களை மனதில் வைத்துக் கொள்வோம். தொடர்ந்து நாளை சந்திப்போம். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம்.